குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆவணி மாதம் துளாராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் துளாராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான கிரகநிலைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். கூடவே இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் துளாராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சூழல். ராசிக்கு 6ஆம் இடமான ருணர் ரோக சத்ருஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ராகுக்கு ஏற்ற இடம் தான் 6ஆம் இடம். ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் குரு செவ்வாய் இணைவு. குருமங்கள யோகம் அப்படிங்கிறது உங்களோட ராசிக்கு 8ஆம் இடத்துல ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் வெற்றி ஸ்தானத்தில் ஜெயஸ்தானத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் இணைவு. இங்கே புதன் வக்ரமாக இருக்கிறாரு மாத துவக்கத்தில். ராசிக்கு 12ஆம் இடமான அயன சயன போக விரயஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுதுன்னா, முதல் தேதி ஆவணி மாதம் 1ஆம் தேதி சூரியன் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான கடகராசியிலிருந்து 11ஆம் இடமான சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். சூரியன் 10ல் இருக்கும்போது திக்பலா அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தான் இருந்திருக்குது. சூரியன் முழுக்க பலமாக தான் இருந்திருக்காரு. இப்போ 11ஆம் இடத்திற்கு அந்த சூரியன் வர்றாரு. அதுவும் நல்ல விஷயம்தான். சூரியன் தன்னுடைய வீடான சிம்மத்துக்குள்ளேயே பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக நன்மைகள் நிறைய நடக்கக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. ஸோ அதில் எந்த மாற்றமும் இல்லை. இரண்டாவதாக புதன். புதன் தான் கொஞ்சம் ஆக்சிலேஷன் இந்த மாதத்தில். என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஆவணி 6ஆம் தேதி சிம்மத்திலிருந்து கடகத்துக்கு வக்ர பயிற்சி ஆகிறார். இந்த புதன் பகவான் வக்ர பயிற்சி ஆகிறது ரொம்ப ரேருங்க, சீக்கிரமெல்லாம் நடக்காது. ரொம்ப நாளும் அந்த வக்ரமாகி ரொம்ப நாளும் வக்ரமாக இருக்க மாட்டார் புதன். ஸோ அப்படிப்பட்ட புதன் பகவான் வக்ர பயிற்சி ஆகுது சிம்மத்திலிருந்து கடகத்துக்கு பின்னோக்கி நகர்தல் அப்படிங்கிறது இதுக்கு பேர். ஆவணி 6ஆம் தேதி 22/8/2024 அன்னைக்கு. ஆவணி 12ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார் கடகத்தில். ஆவணி 19ஆம் தேதி மறுபடியும் புதன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார் நேர்கதியில். இப்போ புதன் மாத தூக்கத்தில் வக்ரமாக இருக்குது, வக்ர பயிற்சி ஆகுது, வக்ர நிவர்த்தி அடையுது, மறுபடியும் சிம்மத்துக்குள்ளேயே நேர்கதியில் பயிற்சியும் நடக்குது. இத்தனை விஷயங்கள் புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்துக்கே நடக்குது. இதனால் என்னென்ன மாற்றங்கள் துளாராசிக்கு நடக்குது? ஏன்னா துளாராசிக்கு புதன் பாக்கியஸ்தானாதிபதி, தெய்வ அனுகிரகத்தை தரக்கூடிய கிரகம், வளர்ச்சியை தரக்கூடிய கிரகம், பெயர் புகழ் அந்தஸ்து தரக்கூடிய கிரகம். அதே நேரத்தில் விரயத்திற்கும் அவர் தான், அயன சயன போக விரயஸ்தானத்திற்கு அவர் தான். ஸோ இந்த முக்கியமான இரண்டு பாவங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் இவ்வளவு மாற்றங்களை ஏற்படுத்தும் போது என்னென்ன சம்பவங்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த வீடியோவோட டைட்டிலே அதை கொடுத்துருப்பேன், நீச்சம் பெற்ற சுக்கிரன், நீச்சம் பெறக்கூடிய சுக்கிரன், சுக்கிரன் நீச்சம் பெறும் காலம் அப்படிங்கிற மாதிரியான டைட்டில் கொடுத்துருப்போம். உங்களுடைய ராசி அதிபதிங்க சுக்கிரன், துளாராசிக்கு அதிபதியே சுக்கிர பகவான் தான். வரக்கூடிய ஆவணி மாதம் 8ஆம் தேதி 24/8/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்கு பயிற்சியாகிறார். கன்னிக்குள்ள சுக்கிரன் வர்றார். கன்னியில சுக்கிரன் நீச்சம். சுக்கிரன் நீச்சம் அடைகிறது மட்டும் கிடையாது, கூடவே கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இருக்கு, கேது கூடயும் இணையுது. இது நல்ல விஷயமா சார்னா கண்டிப்பாக நல்ல விஷயம் கிடையாது. ராசி அதிபதி பலவீனப்படுறது நல்ல விஷயம் கிடையாது. கேது கூட இணையிறது அதை விட பாதிப்பு தான். ஸோ அப்போது இந்த சுக்கிர பகவான் நீசம் அடைகிறதுனால எவ்வளவு விஷயங்களை நம்ம சகிச்சுக்கிட்டு போகணும், என்னென்ன விஷயங்களை நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அடுத்த ரொம்ப முக்கியமான கிரகம் 2, 7க்கு அதிபதியான செவ்வாய். உங்களுடைய வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய கிரகம், உங்களுடைய கூட்டாளிகளை சொல்லக்கூடிய கிரகம், உங்களுடைய குடும்பஸ்தானம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய். அந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திலிருந்து 9ஆம் இடமான பாகிஸ்தானத்துக்கு பயிற்சியாகிறார். நல்ல விஷயம். ஆவணி மாதம் 10ஆம் தேதி 26/8/2024 அன்னைக்கு செவ்வாய் பயிற்சி நடக்குது, ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு. ஸோ மிதுன செவ்வாய் உங்களுக்கு நன்மையை செய்வார்னா கண்டிப்பாக நல்லதை செய்வார், கவலைப்பட வேண்டாம். ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். சார் இது கோச்சாரம் தானே சார், இது எங்களுக்கு முழுமையாக ஒத்து வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஒத்து வரும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி நடக்குது அப்படிங்கிறதன் அடிப்படையில் நம்ம சொல்லக்கூடிய பலன் ஏற்ற இறக்கங்களை சந்திக்கும். ஆனால் நடக்காமல் போகாது, நடக்காமல் போகாது. இந்த மாத பலனை நிறைய சொல்ல ஒரு நாள் ஃபுல்லாக ஒரே ராசிக்கு பேசலாம், அவ்வளவு விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயங்களை அந்த பதிவில் சொல்லிவிடுவோம், சரிங்களா? நீங்கள் சொல்லாததும் நடக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அது முக்கியமாக என்னென்ன கவர் பண்ணணுமோ அதெல்லாமே இந்த வீடியோவில் கவர் பண்ணிடலாம். ஓகே, முதல்ல சூரிய பகவான் என்ன செய்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். இதற்கு முன்னாடி 10ஆம் இடத்துல இருந்தார், தொழில் ஸ்தானத்தில் திக்பலம் பெற்றிருந்தார். 10, 11 தொடர்பு, நல்லபடியான லாபம், வெற்றி, ஜெயம், எந்த ஒரு காரியத்திலையும் சுணக்கங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலையை பார்த்துருக்க முடியும். சூரிய தசை, சூரிய புத்தி, சூரிய அந்தரம் நடக்கக்கூடிய துளாராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல மாற்றமே நடந்திருக்கும். இப்போ அந்த சூரியன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சியாகிறார் ஆவணி 1ஆம் தேதி. ஆவணி 1ஆம் தேதி பயிற்சி ஆச்சுன்னா அந்த மாதம் முழுக்க சூரியன் சிம்ம ராசிக்குள்ளே தான் இருக்க போறார். சிம்ம ராசிக்குள்ள சூரியன் ஆட்சி பலம், முழுக்க முழுக்க பலம் அடையக்கூடிய ஒரு சூழல். இப்போ சூரியன் அங்கே பலமாயிருச்சு அப்படின்னா என்னென்ன நன்மைகள் துலாத்துக்கு? முதல்ல அரசாங்கம், அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது உங்களுக்கு சாதகமான செயல்முறைகள் நடக்கணும் அப்படின்னா இந்த காலகட்டம் முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமாக நடந்துடும். ஃபர்ஸ்ட் ஒன், தந்தை, மாமனார், மேலதிகாரிகள், இந்த மூன்று உறவுகளுமே உங்களுடைய வளர்ச்சிக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வந்துடுவாங்க. உங்களுக்கு பக்கபலமாக இருக்க போகிறாங்க அப்படிங்கிறத சொல்லுது. மூன்றாவதாக மூத்த சகோதரம். உங்கள் கண் முன்பு உங்களுடைய உதவிகளை பெற்று உங்களுடைய ஆதரவுடன் உங்களுடைய மூத்த சகோதரம் உயரத்துக்கு போகிறத நம்மளால் பார்க்க முடியும். சார், எனக்கு கல்யாண வயசில் குழந்தை இருக்குது, நான் துலா ராசி, என் குழந்தை கல்யாணம் ஆகுமானா கல்யாணம் நிச்சயப்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அந்த காலகட்டம் சொல்லுது. இந்த காலகட்டம் கண்டிப்பாக சொல்லுது, இல்லை மாற்றம் இல்லை. அதே போல் உங்களுடைய சகோதரத்துக்கு வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு பயணம் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். சொந்த வீட்டை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை. அந்த மாற்றம் உங்களுக்கு சுபமான மாற்றம், குடும்பத்தை உயர்த்துவதற்குண்டான மாற்றமாக அது மாறும் அப்படிங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. உங்களுடைய திட்டம், சிந்தனை, செயல், ஆசைகள் எல்லாமே பூர்த்தியாகும். என்ன பிளான் பண்ணுறீங்களோ அதை செய்து காட்டக்கூடிய ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை அந்த சூரிய பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். இதில் எந்த இடத்துலையுமே தடைதாமதம் இருக்காது. ஆனால் இங்கே குறிப்பு என்ன தெரியுங்களா? சூரியன் உங்கள் லக்னத்திற்கு பாதகாதிபதி. பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நல்லதை செய்யுதுன்னா அதன் பின்பு பின்னாடி பேக்கண்டில் ஏதாவது ஒரு நெகட்டிவ் இருக்குன்னு அர்த்தம். எப்போ அது நெகட்டிவாக மாறுது அப்படின்னா அதிகப்படியான ஆசைகளை வெளிப்படுத்தி கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய வாங்கி போட்டுக்கும் போது தான் அந்த பிரச்சனை வருது. அப்போது நீங்கள் என்ன செயல் செய்யறீங்களோ அந்த செயலுக்குண்டான சன்மானத்தை மட்டும் கிடைச்சா போதுங்கிற ஒரு அமைப்பில் ஒர்க் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு டெடிக்கேட்டிவாக இருங்க. இதை செஞ்சால் எனக்கு அது கிடைக்குங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளேயே போகாமல் கூட ஒர்க் பண்ணுங்க. எனக்கு மனசுக்கு திருப்தியாக நான் வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் மட்டும் இருங்க. கண்டிப்பாக உங்களை கோபுரத்தில் ஏற்றி விடுவார் இந்த சூரியன். இல்லை சார், நான் இந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்கேன், எனக்கு இவ்வளோ சம்பளம் வேணும், இல்லை இந்த வேலை செஞ்சுருக்கேன், எனக்கு இவ்வளோ பெனிஃபிட் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெனிஃபிட்டை, ஒரு லாபத்தை, ஒரு வெற்றியை நோக்கி எந்த ஒரு காரியம் செய்தீங்கனாலும் அது உங்களுக்கு கண்டிப்பாக சாதகமாக முடிகிறதுக்கு வாய்ப்புகளை அந்த சூரியன் ஏற்படுத்தி தராது. அடமையை பலனை எதிர்பார்க்காதே அப்படிங்கிற அமைப்புகளை போங்க, கண்டிப்பாக வெற்றி உண்டு. ஏன்னா சனியினுடைய பார்வையும் சூரியனுக்கு இருக்குது. அது சனி வக்ர சனியாக இருக்கிறார்.
உங்களுடைய ராசிக்கு 5 4க்கு அதிபதி வக்ரம் பெற்று சனியை சூரியனையும் பார்க்குது. சூரியனை சனி மட்டும் பார்க்கலாங்க. ஆவணி மாதம் 10ஆம் தேதி முதல் 10 நாட்களுக்கு செவ்வாயினுடைய பார்வையும் சூரியனுக்கு இருக்குது. அப்போது அதீதமான கோபம், ஆக்ரோஷம், நினச்ச விஷயம் கிடைக்கல, நடக்கலை அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈகோவாக ரொம்ப தலைகனமாக நடந்துக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்லுது. ஸோ கவனம் தேவை. பொது ஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். அரசாங்க அரசியல் இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா ஒரு தலைமை பதவியெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. டெம்பரவரியாக கூட கிடைக்கலாம். இல்லை கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய லீடு இல்லாமல் போயிடுவாங்க. ஸோ அந்த அவர் செய்த வேலையை நீங்கள் எடுத்து வழி நடத்துகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். ஏதோ ஒரு வகையில் வளர்ச்சி முன்னேற்றம் உண்டாகும், அதில் மாற்றம் இல்லை. குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? கணவன் குழந்தைகளுடைய திருமண வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் சரியாகும், சரி செய்யப்படும். அரசாங்க ஈடுபாடுடைய ஒரு நபர் அந்த பிரச்சனைகளை சரி செய்வதற்காக வீடு தேடி வருவார் அப்படிங்கிறத சொல்லுது. ஹோமம், பூஜைகள், புனஸ்காரங்கள் எல்லாம் கலந்துக்கிடுவீங்க. தெய்வ அனுகிரகம் பூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. ஸோ இது எல்லாமே சூரியன் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால இத்தனை நல்ல விஷயங்களாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே குறிப்பிட்டு நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல சூரியன் சனியினுடைய பார்வையில் இருக்குது. ஆனால் சனி இந்த லக்னத்துக்கு கெடுதலை செய்ய மாட்டார் அப்படிங்கும்போது சனியினுடைய பார்வை கண்டிப்பாக நல்லதை தான் செய்ய போகுது. ஆனால் ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, ஆவணி மாதம் 8ஆம் தேதி 24/8/2024 அன்னைக்கு அந்த சுக்கிர பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடமான கன்னி ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். கன்னியில் ஆல்ரெடி கேது இருக்குது. சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் துலாத்தில், சாரி சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சிம்மத்தில் இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. முதல் 10 நாட்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த சுக்கிரன் வந்து ராசிக்கு 12ஆம் இடமான அயனசயன போகஸ்தானத்துக்கான பயிற்சிகளை செய்யும்போது அங்கே கேது கூட சுக்கிரன் இணையும் போது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி கேதுவோடு இணையிறது மட்டும் இல்லாமல் கன்னியில் அந்த சுக்கிரன் நீசமாகுது. இந்த வீடியோவோட டைட்டிலே அதான் கொடுத்துருப்பேன், சுக்கிரன் நீசம் பெறும் காலம் அப்படின்னு. இது யாருக்கு அதிகமான பாதிப்பை தருதோ இல்லையோ, கண்டிப்பாக துளாராசி அன்பர்களுக்கு அதிகப்படியான பாதிப்பு உண்டு, துலாத்துக்கும் ரிஷபத்துக்குமே. ஸோ இதுலேருந்து நம்ம எப்படி ரெக்கவர் ஆகிறது, முதல்ல என்ன பண்ணும் இந்த நீச்ச சுக்கிரன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, பெண்கள்கிட்ட கவனமாக இருக்கணும். பெண்கள் மூலமாக ஏதாவது பொருளாதார ரீதியான அமைப்புகளில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்குது அப்படின்னா அதை நிராகரிக்கிறது பெட்டர் சாய்ஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன். இல்லைன்னா ஏதோ ஒரு வகையில் சிக்கிடுவோம் நம்ம. இப்போ பெண்கள்கிட்ட உதவி கேட்குறதோ, பெண்களோட நெருங்கி பழகிறதோ, பெண்கள்கிட்ட பேச்சுவார்த்தைகளை வச்சுக்கிறதோ கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. உங்கள் மேலே தப்பு இருக்காதுங்க ஐயா. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுக்கு பொருந்தும். எல்லா துளாராசி என்பர்கள் மேலேயும் தப்பு இருக்காது. ஏன்னா ராசிக்கு திரிகோணத்தில் சனி பகவான் இருக்காருன்னா தப்பு இருக்காது. ஆனால் மற்றவர்கள் செய்த குற்றத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும்படியாக மாறிவிடும். எப்போ பெண்ணை நம்பி எந்த காரியம் செய்தாலும்.
பழி வரும், வீண் பழி வரும் அப்படிங்கிறத சொல்லுது. எதிர்பார்த்துட்டு இருந்தால் ESI amount, PF amount, insurance amount இதெல்லாம் வந்து தாமதமாக உண்டான ஒரு சூழலை சொல்லுது. இல்லைன்னா நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அமௌண்ட்டு கிடைக்காம போகும். இந்த காலகட்டம் அதற்குண்டான அப்ளை செய்கிறீங்க, இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறீங்க, இல்லை ESI PF claim பண்ணுறீங்க, அந்த அமௌண்ட் உங்களுக்கு கைக்கு வந்து சேரணும்னு நினைக்கிறீங்க, அதுக்காக அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது நீங்கள் அந்த பணத்தை கையில் திருப்பி வாங்குறதுக்கு ரொம்ப நாள் ஆகிடும், இழுத்து கள்ள வச்சிடும், ரொம்ப டைம் எடுத்து தான் கிடைக்கும். ஸோ ரொம்ப கவனம், இப்போ அந்த விஷயத்துக்குள்ளே போக வேண்டாம் அப்படிங்கிறதுல மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இந்த சுக்கிர பகவான் வேறு என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்துட்டா, உங்கள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையை அவர் கெடுப்பார். என்னால் இது பண்ண முடியும், நான் செய்திருவேன் அப்படின்ற நம்பிக்கை போய், இதெல்லாம் யாருப்பா பண்ணுறது, நம்மளால் இதெல்லாம் முடியுமா, சிவனேன்னு இருக்கிற வேலையை செஞ்சுட்டு சிவனேன்னு இருப்போம், தேவையில்லாத விஷயங்களுக்குள்ளே உள்ளே போயிட்டு நம்ம பேரை நம்மளுடைய கையில் இருக்கக்கூடிய முதலீடுகளை கெடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்க வைக்கும். நம்மளை பற்றின தவறான வதந்திகள் பரப்புறது மட்டும் இல்லாமல் உங்களுக்குள்ளேயே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை உருவாக்கிடும் அந்த சுக்கிரன். ஸோ அப்போ அதுலேருந்து வெளியே வரணும். இதுக்கு ஒரு பெஸ்ட்டு மருந்து என்ன தெரியுங்களா? மெடிடேஷன் தான், தியானம் தான். ஸோ கண்டிப்பாக துளாராசி என்பர்கள் இந்த மாதம் கண்ணை மூடி ஒரு 10 நிமிஷமாவது உட்காருங்க. தினமும் தினமும் ஒரு 10 நிமிஷமாவது உட்காருங்க. ஆனால் இங்கே என்ன சொல்ல வருது அப்படின்னா, அந்த சுக்கிரன் கேதுவோட இணைகிறதுனால உங்கள் கூட இருக்கக்கூடிய நபர்கள் யார் யார் நல்லவர்கள், யார் யார் கெட்டவர்கள், யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும், எந்த நோக்கத்தோடு உங்கள்கிட்ட பேசுகிறாங்க பழகுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மனிதர்களுடைய A to Z ஹிஸ்ட்ரியை நம்மளால் எடுக்க முடியும். துல்லியமாக கால்குலேட் பண்ணிடுவோம் இந்த காலகட்டம். ஸோ இது என்ன செய்யுதுன்னா, இந்த சுக்கிரன் நீசம் என்ன செய்யுது அப்படின்னா, சுக்கிரன் நீச்சம் பெற்றதுக்கப்புறம் உடனே ஆட்சி ஆயிடுவார் துலாத்தில். அப்போது நீச்சம் பெறக்கான காரணம் என்ன, உங்ககிட்ட யார் யாரெல்லாம் உண்மையாக இருக்கிறாங்க, யார் யாரெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, யாருக்கிட்ட எப்படி பேசணும், என்ன பண்ணணும், யாரை தள்ளி வைக்கணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் இந்த காலகட்டம் காட்டி கொடுத்துருக்கு. வாழ்க்கைக்கு தேவையான மிக முக்கியமான நல்ல பாடங்களை துளாராசி என்பவர்கள் கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள் அப்படிங்கிறத சொல்லுது சுக்கிரனுடைய அமர்வு. அப்போது ஆவணி மாதம் 8ஆம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் முடிகிற வரைக்கும் சுக்கிரன் நீசமாக தான் இருக்க போகிறார், கேது கூட தான் இருக்க போகிறார். ஸோ புரிஞ்சு நடந்துக்கோங்க, கொஞ்சம் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. ஓகே, அடுத்ததாக புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்ன செய்யுதுன்னு பார்த்துடலாம். உங்களுடைய ராசிக்கு 9, 12க்கு அதிபதிங்க புதன்.
முதல்ல இந்த மாத துவக்கத்தில் புதன் வக்ரமாக இருக்கிறாரு. 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் புதன் வக்ரமாக இருந்து ராசிக்கு 10ஆம் இடமான கடகராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். ஆவணி மாதம் 6ஆம் தேதி 22/8/2024 அன்னைக்கு கடகத்துக்குள்ளே போகிறார். 9ஆம் அதிபதி 10ல். அப்போது ஆவணி 6ஆம் தேதியிலிருந்து ஆவணி 19ஆம் தேதி வரைக்கும் புதன் பகவான் கடகத்தில். இது ஒரு தர்ம கர்மாதிபதி யோகம். 9ஆம் அதிபதி 10ல் இருக்கிறது. ஸோ என்னதான் சுக்கிரன் நீசமாக இருந்தாலும் இந்த காலகட்டம் உங்களுடைய காரியங்கள் தடை இல்லாமல் நடந்தேறுவதற்குண்டான வாய்ப்புகளை இந்த புதன் ஏற்படுத்தி தருவார். எங்கே நம்மளுடைய செல்வாக்கை பயன்படுத்தணும், எங்கே பணிஞ்சு போகணும், எங்கே கம்பீரமாக நிற்கணும் அப்படிங்கிற நல்ல அறிவை, நல்ல ஒரு புத்திசாலித்தனத்தை புதன் உங்களுக்கு தருவார். ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே புதனால் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சப்போஸ் உங்களுடைய சுய ஜாதகத்தில் புதனுடைய தசாபுத்தி நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் முதல் 19 நாட்கள் அதற்குள்ள ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல சேஞ்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக கிடைக்கும், அதில் மாற்றமே இல்லை. அதே போல் மேலதிகாரிகள் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அவர்கள் மூலமாக நல்ல ஒரு வருமானமும் நல்ல ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. பொறுப்புகள் கொஞ்சம் அதிகரிக்குங்க வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு. நல்லா ஒர்க் பண்ணுறேன், நல்லா ஒர்க் பண்ணுறேன்னே நல்லா முதுகு மேலே ஏற்றி வச்சுருவாங்க ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டியை. நீங்கள் எந்த பக்கம் பார்க்குறது அந்த பக்கம் பார்க்குறதான்னு தெரியாமல் குழம்பி தவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். ஆனால் அதையெல்லாம் சமாளிக்க முடியுமானா கண்டிப்பாக சமாளிச்சிடலாம். அந்த புத்திசாலித்தனம் உங்கள்கிட்ட இயல்பாகவே இருக்குது. இந்த புதன் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால ரொம்ப அதிகமாக வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அது இருக்குது முதல் 19 நாட்களுக்கு. அதே போல் தொழில் சார்ந்து புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் செய்யக்கூடாது. இன்வெஸ்ட்மெண்ட் செய்யும்போது அது தேவையில்லாத அலைச்சலையும் டென்ஷனையும் ப்ரெஷரையும் விரைய செலவுகளையும் கொடுத்துரும். அலைச்சல் ஆகிறது, டென்ஷன் ப்ரெஷர் ஆகிறதெல்லாம் சகஜம் தான். செலவு விரைய செலவு ஆகும்போது அதை சமாளிக்கிறதுக்கு நம்மகிட்ட எக்கனாமிக்கல் பொசிஷன் எப்படி இருக்குதுங்கிறத பார்த்துட்டு மற்ற முடிவுகளும் எடுத்துக்கிறது நல்லது. அப்போ தொழிலை புதுசாக எக்ஸ்டெண்ட் பண்ணுறதோ இல்லை வேறு பக்கம் பிரான்ச் போடுறதோ பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ வேண்டாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஓகே, புதன் எகைன் 11ஆம் இடத்துக்கு வர்றாரு. எப்போது? ஆவணி மாதம் 19ஆம் தேதி 4/9/2024 அன்றைக்கி நேர்கதியில் வர்றாரு. புதன் 11ஆம் இடத்துக்கு வர்றதும் நல்லது தான். உங்களுடைய செல்வாக்கை சரியாக பயன்படுத்தி எங்கே எதை சொல்லணும், எங்கே எதை செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் பக்கா பிளான் பண்ணி அதை செய்திருவீங்க. அதில் மாற்றம் இல்லை. 9ஆம் அதிபதி 11 இருக்கிறதுனால மேலதிகாரிகள் சப்போர்ட் கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய காரியங்கள் உங்களுடைய நூதனமான புத்தியினால், நூதனமான புத்தின்னு சொல்ல முடியாது, என்ன சொல்கிறது, சாதுரியமான புத்தியினால் உங்களுக்கு தேவையான காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திடக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் சொல்லுது. என்னதான் புதன் வக்ரமானாலும் வக்ர பயிற்சியானாலும் புதன் என்ன வீடு 10ஆம் இடமும் 11ஆம் இடமும் அது துலாத்திற்கு எந்த விதத்திலையும் பாதிப்பு தராது. சில நேரங்களில் தந்தைக்கு மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக மாறும். சின்ன சின்னதான மருத்துவ செலவுகள், முன்பு இருந்தது போல் பெரிய செலவுகள் எதையும் கொடுக்காது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லிடலாம்.
இப்போ புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 9ஆம் இடத்துலையும் 10ஆம் இடத்துலையும் 11ஆம் இடத்துலையும் மாறி மாறி அமர்றது. அதை 9ஆம் அதிபதி 10லையும் 11லையும் மாறி மாறி அமர்வது சுபமே, நெகட்டிவ் கிடையாது. என்ன சில நேரங்களில் தொழில் அலைச்சலும் டென்ஷனும் கொடுக்கும், ஆனால் அதுக்கப்புறம் நல்லா ரெக்கவரி கொடுத்துரும். ஸோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ அடுத்ததான் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் செவ்வாய். 2 7க்கு அதிபதி. இதுவரைக்கும் 8ஆம் பாவத்தில் இருந்தார். ஆவணி மாதம் 10ஆம் தேதி 26/8/2024 அன்னைக்கு அந்த செவ்வாய் பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 2ஆம் அதிபதி 9ல். உங்களுடைய பேச்சுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். வாக்குபலம் நல்ல அமைப்புகள் இருக்கும். பேச்சை தொழிலாக வைத்து ஜீவனம் செய்யக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப நல்ல மாதம். பேச்சை தொழிலாக செய்கிறது என்ன, ஒன்றும் அஸ்ட்ராலஜராக இருப்பாங்க, வக்கீலாக இருப்பாங்க, மார்க்கெட்டிங் பீப்புளாக இருப்பாங்க, பாடகர், ஸ்டோரி டெல்லர், இந்த மாதிரி தன்னுடைய பேச்சு தான் மூலதனமாக இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. சொன்ன சொல்ல காப்பாற்றணும்னு நினைப்பீங்க. ஆனால் கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடுகள் வரும். ஏன்னா 7ஆம் அதிபதியான செவ்வாய் ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு பயணிக்கிறது அப்படிங்கிறது வந்து மூன்றாவது மனிதர்கள் மூலமாக தேவையில்லாத கருத்து வேற்றுமைகள் வரும். நீங்கள் ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்ல தேவையில்லாத சங்கடங்கள் வரும். ஸோ அப்போ மூன்றாவது மனிதர்களை குடும்பத்துக்குள்ளே விடாமல் எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. கணவன் மனைவியாக டிஸ்கஸ் பண்ணிக்கிறது நல்லது. அதே போல் வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள் அதுக்குண்டான முயற்சிகள் ஏதாவது எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த காலகட்டம் தாராளமாக எடுக்கலாம். அது உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஸோ இது எல்லாமே நல்ல விஷயம். 9ஆம் இடத்து செவ்வாய் உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை தருவதில்லை. மாறாக தனவரமையும் குடும்ப ஒற்றுமையும் குடும்ப வளர்ச்சிக்கான சில செயல்களும் நடக்கப் போகுது அப்படிங்கிறது சொல்லுது. ஸோ இவ்வளவு நல்ல விஷயங்கள் இந்த மாதத்தில் இருந்தாலும் சின்ன சின்ன நெகட்டிவான விஷயங்கள் இருக்கும் இல்லையா? அந்த நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் அல்லது மகாலட்சுமி வழிபாடு, காமாட்சி அம்மனோ அல்லது மகாலட்சுமி வழிபாடோ செய்யணும். 2 நெய் தீபம் போடணும். காமாட்சிக்குன்னா நல்லெண்ணெய் தீபம், மகாலட்சுமிக்குன்னா நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரணும். எப்போ பண்ணணும் சார்னா பிறந்த கிழமை அன்றைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடு செய்யணும். கண்டிப்பாக இந்த மாதம் இந்த வழிபாடை செய்துட்டு வரும்போது மிகப்பெரிய வெற்றிகரமான மாதமாக மாறும். மேலும் துளாராசி என்பவர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்.